ஆழ்வார்களின் ஆழ்ந்த பக்தி அனுபவங்களை அவர்களின் பாசுரங்களின் மூலம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
பெருமாளை பார்த்து நம்மாழ்வார் சொல்றார், வளவேள் உலகின் முதலாய வானோர் இறையை அருவினையேன் களவேள் வெண்ணை தொடு உண்ட கள்வா என்பன். ராமானுஜர் ஆச்சாரியன், அவரை ஒரு சிஷ்யர் துதித்தால் அது பெருமாள் திருவுள்ளத்துக்கு உகப்பு. நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் உன்னை விட்டொன்றும் அற்றகிக்கின்றிலேன் அரவினனை அம்மானே என்று வானமாமலையில எழுந்தருளி இருக்கும் தெய்வநாயக பெருமாள் திருவடிகள்ல சரணாகதி பண்ணும் விதமாக நம்மாழ்வார் அருளிய பாசுரம். எல்லா உயிர்கட்கும், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் நாதன் ஒரே தலைவன் யாருன்னா அரங்கன். இந்த உடம்புக்குள் ஜீவாத்மா இருப்பது போல ஜீவாத்மாவை உடலாக கொண்டு ஜீவாத்மாவுக்குள்ளேயும் அந்த ரங்கநாதன் தான் எழுந்தருளி இருக்கான்.
GRT jewellers வழங்கும் தினந்தோறும் திவ்ய பிரபந்தம், co-powered by MGM hospitals, co sponsor Gopuram மஞ்சள் தூள் குங்குமம், ஃப்ரைட் கன்சலிடேட்டர்ஸ். தினமும் காலை 8:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
Dhinam Dhorum Divya Prabandham. Title sponsor GRT Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். Co powered by MGM health care Chennai. Co sponsor Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம். Freight Consolidators, your global logistics partner.